Bhagavadgita அத்தியாயம் 1 ஸ்லோகம் 28. அர்ஜுன உவாச திருஷ்ட்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ணயுயுத்சும் சமுபஸ்திதம் சூதந்தி மம காத்ராணி முகம் சபரீஷுஷ்யதி. அர்ஜுனன் சொன்னான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். இதை பற்றி மேலும் விரிவாக நாம் பார்க்கலாம். அதாவது தேவர்களிடம், அதாவது தெய்வீகமானவர்களிடம் காணக்கூடிய அனைத்து நல்ல குணங்களையும் நேர்மையான இறைபக்தியுடைய எந்த மனிதனிடமும் காண முடியும். அதே சமயம் தெய்வ பக்தியற்ற ஒருவன் கல்வி, பண்பாடு முதலியவற்றில் முன்னேறியவனாக இருந்தாலும் தெய்வீக குணங்கள் அவனிடம் இருக்காது. எனவே தனது உறவினர்களையும் நண்பர்களையும் போர்க்களத்தில் கண்ட அர்ஜுனன் தங்களுக்குள் சண்டையிட முடிவு செய்திருந்த அவர்களின் மீதான இரக்கத்தால் மூழ்கி போனான். தனது வீரர்களை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்தே அவன் அவர்களிடம் இரக்கம் கொண்டிருந்தான். ஆயினும் தற்போது எதிர்த்தரப்பு வீரர்களிடம் கூட அவர்களது நிச்சயமான மரணத்தை எண்ணி மிகவும் இரக்கப்படுகிறான். இவ்வாறு சிந்திக்கும் போது அவனது உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்ந்து போகிறது. மற்றவர்களின் போரிடும் எண்ணத்தை கண்டு அவன் ஏறக்குறைய பெரும் ஆச்சரியமுற்றான். உண்மையில் வம்சம் முழுவதுமே அவனுடன் இரத்த சம்பந்தம் உள்ள உறவினர்கள் அனைவருமே அவனுடன் போர் புரிய வந்திருந்தார்கள். இது அன்பான பக்தனான அர்ஜுனனை மூழ்கடித்தது. இங்கு கூறப்படாத போதிலும் அவனது உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்ந்ததோடு மட்டுமின்றி இரக்கத்தால் அழவும் செய்தான் என்பதை நம் மனக்கண்ணில் எளிமையாக காண முடியும். அர்ஜுனிடம் காணப்பட்ட இது போன்ற அறிகுறிகள் பலவீனத்தால் அல்ல, இறைவனின் தூய பக்தனுக்கே உரிய மென்மையான இதயத்தினால் மட்டுமே இவை நடந்தன. எனவே ஸ்ரீமத் பாகவதத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. யஸ்யாஸ்தி பக்திர பகவத் யகிஞ்சனா சர்வைர் குணைஸ்தத்ர சமாசதே சுராஹ சராவ் அபத்கஸ்ய குதோ மஹத்குணா மனோரதே நாசதி தாவேதா பஹி. பகவானிடம் சலனமற்ற பக்தியில் ஈடுபட்டுள்ளவன் இடம் தேவர்களிடம் உள்ள எல்லா நற்குணங்களும் இருக்கும். ஆனால் பகவானின் பக்தனாக இல்லாதவன் இடம் மதிப்பற்ற பௌதீக குணங்களே இருக்கும். ஏனெனில் அவன் எப்போதும் மனத்தேரில் பயணம் செய்பவனும் கவர்ச்சமிக்க பௌதீக சக்தியால் நிச்சயம் கவரப்படக்கூடியவனாகவே இருப்பான். ஸ்லோகம் 29. வேபதுஷ ஷரீரேம ரோமஹர்ஷ சஜாயதே காண்டீவம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத துவக சைவ பரிதஹ்யதே. என் உடல் முழுவதும் நடுங்குகிறது, மயிர்கூச்செறிகிறது, என் வில்லான காண்டீபம் கையிலிருந்து நழுவுகிறது, தோல் எரிகின்றது என்று அர்ஜுனன் தனக்கு நேர்ந்ததை கிருஷ்ணரிடம் கவலையுடன் தெரிவித்தான். இருவிதமான உடல் நடுக்கமும் இருவிதமான மயிர்கூச்சமும் உண்டு. இந்த சின்னங்கள் மிகுந்த ஆன்மீக பரவசத்தினாலோ பௌதீக சூழ்நிலையின் பெரும் பயத்தினாலோ ஏற்படுபவை. தெய்வீக உணர்வு பெற்ற நிலையில் பயம் என்பதே கிடையாது. அர்ஜுனனுடைய தற்போதைய நிலையில் ஏற்படும் அறிகுறிகள் உயிர் நஷ்டத்தை உத்தேசித்த பௌதீக பயத்தால் ஏற்பட்டவையே. மற்ற அறிகுறிகளில் இருந்து இது தெளிவாக தெரிகிறது. தனது புகழ்பெற்ற வில்லான காண்டீபத்தை நழுவவிடும் அளவிற்கு பொறுமை இழந்துள்ளான் அர்ஜுனன். அவனது மனம் மிகுந்த குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளது. உள்ளே அவனது இதயம் எரிந்ததால் தோல் எரிவது போல் உணர்ந்தான். இவை அனைத்தும் வாழ்வை பற்றிய பௌதீக உணர்வால் ஏற்படுபவை ஆகும்.